தர்கால இருந்து ஒரு 50 மீட்டர் தொலைவுல பாத்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்றும் தூண் இருக்கு. இந்த இந்த வரலாறை நம்ம பார்க்கணும் அப்படின்னா 1920 காலகட்டத்துல இருந்தே நம்ம பார்க்கணும். ஏன்னா அப்பத்துல இருந்தே இந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்துல இருந்து 1920ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1990ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. இப்போ 2025 இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துருக்கு. ஆனா இத்தனை நூறாண்டு காலமா கிட்டத்தட்ட அந்த தீபத்தூண்ல தீபமே ஏத்தல. வேற எங்க ஏத்திட்டு தான் பாத்தீங்கன்னா அந்த முருகருக்கு மேல இருக்கக்கூடிய விநாயகர் கோயில்ல தான் அந்த தீபம் ஏற்றப்பட்டு இருந்துச்சு இவ்வளவு நாளா. ஆனா இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்து மக்கள் என்ன பண்றாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் எப்படி ஏற்றி வழிபட்டாங்களோ அதே மாதிரி நம்ம வழி பண்ணணுன்றதுக்காக மதுரையில இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்துல ஒரு கேஸை போட்டு, அதாவது ராம ரவிக்குமார்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் வந்து இந்த கேஸை போடுறாரு. போட்டு அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றலான்ற அனுமதியும் வாங்குறாரு. என்னைக்கு? தீப திருநாள் அன்னைக்கு. இந்த தீப திருநாள் அன்னைக்கு ஏத்தலாம்னு சொன்னோடனே இவர் என்ன பண்றாருன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கிட்டு நேரா அன்னைக்கு வந்து போய் தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு அறநிலைத்துறையும் அணுகிறார். எதுக்கு? தீபம் ஏற்றணும்னு சொல்லி. ஏற்றணும்னு சொல்லும் போது இவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்ல அங்க தீபம் ஏற்றக்கூடாது, நீங்க அங்க ஏற்றுனீங்கன்னா தேவையில்லாத மத கலவரம் உருவாகும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசும் அறநிலைத்துறையும் சொல்றாங்க. சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்கன்னா நேரா திரும்ப நீதிமன்றத்தை நாடி இந்த மாதிரி தமிழ்நாடு அரசுன்னு சொல்றாங்கன்னு சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய நீதிபதியே தமிழ்நாடு அரசு வந்து நீதிமன்றத்தையே அவமதிக்குதான்னு சொல்லி இவங்க வந்து CRPF சொல்லக்கூடிய இந்திய போலீஸ் காவல்துறையை வந்து இவங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு 69 பேர் கொண்ட படையை வந்து இவங்களுக்கு பாதுகாப்புக்காக அனுப்புறாங்க. அனுப்பும்போது அந்த காவல் படையோட வந்து இவங்க வந்து அந்த கோயிலை அணுகுறாங்க தீபம் ஏற்றணும்னு. ஆனா தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பேரிகார்டு எல்லாம் போட்டு அந்த இடத்த மறிச்சு நீங்க போக விடாம இது பண்றாங்க. இப்படி பண்ணும்போது வந்து அதிருப்தி அடைஞ்ச இந்துக்கள் என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பேரிகார்டுகள்லாம் உடைச்சி அந்த இடத்துக்கு தாண்டி போறாங்க. போய் அவங்க ஏத்துனாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ஏத்த விடல. அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் ஏத்த விடல.